Welcome to Vanaja Mani's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Vazhaithandu pachadi செய்ய போகிறேன். அதுக்கு ரெண்டு துண்டு வாழைத்தண்டு எடுத்து வச்சுருக்கேன். வாழைத்தண்டை இது போல் பொடியாக அரிஞ்சு தண்ணியில் போட்டு வச்சிடணும். கொஞ்சம் மோர் போட்டு எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். மோர் போட்டால் ரொம்ப கருக்காமல் இருக்கும். Vazhaithandu thayir pachadi செய்ய தேவையான பொருட்கள். Vazhaithandu thayir pachadi எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாழைத்தண்டு இந்த தண்ணியோடவே போட்டு வேக வச்சுக்கலாம். வாழைத்தண்டு தண்ணி விடும், அதனால் கொஞ்சமாக தண்ணி வச்சு வேக வச்சுக்கணும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆகிடுது. வெந்துடுதா பார்க்கலாம். இப்படி ஒரு பீஸ் எடுத்து அழுத்தினா அழுந்தணும், வெந்துடுது. இதை வடிகட்டி புழிஞ்சி எடுத்துக்கணும். வேக வச்ச வாழைத்தண்டை வடிகட்டிட்டு ஓரளவுக்கு தான் புழியணும், ரொம்ப அழுத்தி புழியக்கூடாது. புழிஞ்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டால் போதும். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுது. அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. அதிகம் சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக போட்டால் போதும். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிக்கிற நேரம் தான் கடுகு வெடிச்சிடுது. அடுப்பை சின்னதாக்கிக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா தான் இதுக்கு தாளிக்கணும். மிளகாயும் வதங்கிடுது. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கணும். இப்போ வாழைத்தண்டில் கெட்டி தயிர் ஒரு கிண்ணம் வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம தாளித்து வச்சோம் இல்லையா, அந்த தாளி தான் கொட்டிக்கணும். இதை கொட்டி கலக்கணும். கலக்கும்போது இப்போ தயிர் போட்டோம் இல்லையா, அதுக்காக கொஞ்சம் மேல் உப்பு கலந்துக்கணும். இந்த Thayir pachadi இந்த வெய்ய நாளில் சாப்பிட்டாக்கா உடம்பு ஜில்லுன்னு இருக்கும், கூல்ட்ரிங்க்ஸு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அடிக்கடி வாழைத்தண்டு சாப்பிட்டாக்கா சிறுநீரகத்தில் இருக்கிற கல் கூட கரைஞ்சிடும். அவ்வளோதான், Vazhaithandu thayir pachadi ரெடி ஆகிடுது.
Vazhaithandu thayir pachadiயை வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த தயிர் பச்சடியை வெறுமனே கூட சாப்பிட்டுக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இந்த கோடை காலத்துக்கு இந்த பச்சடி செய்து சாப்பிட்டா உடம்பு ஜில்லுன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜில்லுன்னு Vazhaithandu thayir pachadi செய்து சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.